என் செல்ல குழந்தையே, உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவர் உன் இல்லத்திற்குள் வருவதற்கு முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார். ஆனால் இந்த தீய சக்தி அவரை உள்ளே வரவிடாமல் தடுத்து நிறுத்துகிறது. இவர் யார் என்றும் எந்த தீய சக்தி அவர்களை தடுக்கிறது என்றும் உன் அம்மா நான் சொல்லிவிட்டேன். ஆனால் நிச்சயமாக உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கென நான் தருகின்ற விஷயங்கள் அத்தனையும் என்னவென்று நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்திட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நினைத்து நினைத்து வருந்துவது எல்லாம் தவறு. எந்த நேரத்திலும் என்ன நடந்தாலும் அதை அந்த நேரத்திற்கு தகுந்தாற் போல அவர் அவர் மனநிலைகளை மாற்றிக்கொள்வதுதான் சாதாரணமான விஷயம். அப்படித்தான் இந்த வாழ்க்கையிலும் உனக்கான மாற்றங்களையும் உனக்கான நம்பிக்கைகளையும் என்னாலும் உன்னை நல்வழிப்படுத்துகின்ற விஷயங்களையும் மேலும் மேலும் உனக்கு நல்லபடியாக கொண்டு சேர்க்க நான் பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன். ஆனால் அங்கு என்ன நடக்கிறது தெரியுமா? ஏதோ வாழ்க்கை ஏனோ தானோவென்று சென்று கொண்டிருக்கின்றது. ஒருவரிடம் சண்டையிட்டோமானால் அது பிரச்சனையாகவே வளர்ந்து கொண்டே செல்கிறதே தவிர, நான் ஏதோ தெரியாமல் நடந்துவிட்டது, ஏதோ தெரியாமல் செய்துவிட்டது என்று சொல்லி அதற்குரிய மன்னிப்பினை கேட்பார்களே ஆனால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை அவர்களுக்கும் நல்லதை நடத்தி கொடுக்கும் என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, எந்த நிலையிலும் தவறு என்பது இயல்பு. ஆனால் நல்லவர்கள் அந்த தவறை உணர்வார்கள், தீயவர்கள் அந்த தவறுக்குள்ளேயே சிக்கி தவிப்பார்கள். இதுதான் உண்மை. என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் எந்த இடத்திலும் உன்னை காக்கும் தெய்வம் உன் அம்மா நான் எனும் பொழுது உன் இல்லத்திற்கு வருகின்ற நல்ல சக்தி வரவிடாமல் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது என்றால் நிச்சயமாக அதனை என்னவென்று நீ கேட்டு தெரிந்து கொண்டு உடனே திருத்திக் கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களும் தெய்வத்திற்கு நமக்கும் இடையில் இருக்க தொடர்புகளை எல்லா விஷயங்களையும் சரியாக இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உனக்கு என்றுமே நல்லது நடக்கும் என்பதனை தெரிந்து கொள்வாய். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு என்றுமே நல்லதை நடத்தி கொடுப்பதை நீ சரியாக புரிந்து கொள்வாய். என்னவென்றும் ஏதுவென்றும் எதையும் எண்ணி கலங்கிக் கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள். உன் தாயின் அன்பு எப்பொழுதும் உனக்கு மிகச் சரியான புரிதலை நிறைவாக கொடுக்கும். எந்த இடத்திலும் என் பிள்ளை எதையுமே தொலைத்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற இந்த வெற்றியை நீ இழந்து தவிக்காதே.
இனி என்ன நடந்தாலும் என்னவாகும் என்று எல்லாம் என் பிள்ளை கலங்கிக் கொண்டிருக்காமல் உனக்கு விரும்பியபடி அத்தனை விஷயங்களையும் நான் நடத்தி தரும் பொழுது இதையெல்லாம் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. சரியான நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையின் அத்தனை விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்க வேண்டும். உன் முன்னால் நின்று உனக்கு ஒவ்வொன்றையும் தெளிவாக எடுத்துச் சொல்ல வேண்டும். நல்ல நேரம் வந்துவிட்டது என்றால் இந்த வாழ்க்கை உனக்கு நல்ல பலன்களை சரியாக கொடுக்கும். எல்லாமும் உனக்கு வேண்டியபடி அத்தனை வெற்றியையும் சரியாக தந்திடும். கலங்காத நேரம் தயங்காத வெற்றி என்று ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக உணர வேண்டிய காலம் உனக்கு வந்துவிட்டது. நாம் என்ன செய்கின்றோம், ஏது செய்கின்றோம், எந்த தவறை செய்ததனால் நம் இல்லத்திற்குள் நல்ல சக்தி வராமல் இருக்கிறது, அப்படி தீய சக்தி வந்து தடுத்து நிறுத்துகின்ற அளவிற்கு நம் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று எல்லாம் உனக்குள் பலவிதமான எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதனை நிச்சயமாக என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. தாயின் அன்பு எப்பொழுதுமே நல்லதை கொடுக்கும். தாயின் அன்பு எப்பொழுதுமே நீ கேட்ட சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கும். இந்த வராகி நான் சொல்வது போல இந்த வாழ்க்கை நீ விரும்பிய அத்தனையையும் உனக்கு நிச்சயமாக கொடுக்கும் என்பதுதான் உண்மை. அந்த வகையில் இன்று நான் உன் முன்னால் நின்று உனக்கு சொல்லித்தரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை சரியாக நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் தெளிவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை இதையும் நினைத்து நீ கலங்கிக் கொண்டிருக்காது. உனக்கு வேண்டியபடி ஒவ்வொன்றையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். நீ விரும்பியபடி அத்தனையிலும் இந்த வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து விட்டால் அது போதும். உன்னுடைய நம்பிக்கையினால் எதையுமே உன்னால் வெற்றியின் பாதையில் அழைத்துச் செல்ல முடியும் என்பதுதான் உண்மை. உன்னுடைய நம்பிக்கை எல்லா நிலையிலும் உனக்கு மாற்றத்தை கொடுக்கும் என்பதுதான் உண்மை. இனி என் பிள்ளை எதற்காகவும் நீ கலங்காதே, எதற்காகவும் நீ வருந்தாதே. உன்னோடு நான் இருக்கும்போது உன்னை சுற்றி வருகின்ற எல்லாவற்றையுமே நான் உன் முன்னால் நிச்சயமாக எடுத்துச் சொல்லி விடுவேன். எந்த இடத்திலும் உன்னை நான் தத்தளிக்க விட்டுவிட மாட்டேன். நடப்பதை உள்ளபடி நான் சொல்லிவிட்டேனானால் நீ உன்னை நிச்சயமாக திருத்திக் கொள்வாயல்லவா? நீ உன்னை இந்த சூழ்நிலையிலிருந்து நிச்சயமாக மீட்டெடுத்து விடுவாயல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நான் இருக்கின்ற நேரங்களை எல்லாம் சரியாக பயன்படுத்தி கொள்கின்ற இந்த விஷயம் உண்மை என்றால் இனி எந்த தவறுகளும் நடக்காமல் நீ உன் வாழ்க்கையை மீட்டெடுத்து விடுவாய்.
ஏனென்றால் சில நேரங்களில் தெரிந்து நடக்கலாம், சில நேரங்களில் தெரியாமல் நடக்கலாம். அதனால் தெரிந்து நடந்தாலும் தெரியாமல் நடந்தாலும் உன் அம்மா நான் சொல்லும் பொழுது இப்பொழுது இதை நீ திருத்திக் கொள்ள வேண்டும். மீண்டும் மீண்டும் இது போன்ற தவறுகள் நடக்காமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லா பிரச்சனைகளையும் என்னவென்று என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்ட உனக்கு நான் நல்லதை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்றால் நிச்சயமாக அத்தனை நிலையிலும் நீ விரும்பியதை எல்லாம் சரியாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நீ விரும்புகின்ற மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உன்னை பேரதிசயப்படுத்துவதை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. உனக்கானது எப்பொழுதும் என்னவென்று நீ யோசித்து கொண்டிருக்கும் இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் மேலும் பல நன்மைகளையும் பல நம்பிக்கைகளையும் நிச்சயமாக கொடுக்கும். என்றோ ஒரு நாள் இந்த வாழ்க்கை நமக்கு ஒரு நல்லதை நடத்த வேண்டும் என்று நாம் ஆசைப்படும் பொழுது அந்த நேரத்தில் நமக்கு சுற்றி வருகின்ற பிரச்சனைகள் நம்மை எதுவும் செய்யாமல் செய்துவிடும். இப்படியாக பல தடங்கல்கள் பல கஷ்டங்கள் என்று ஒவ்வொன்றும் உன்னை தொடர்ந்து வந்து புரட்டி எடுக்கும் பொழுது நீ நினைத்ததை எதையும் நடத்த முடியாமல் நீ வருத்தப்படுகின்ற ஒரு மனநிலைக்கு தள்ளப்பட்டு விடுவாய். உன் வீட்டில் எப்பொழுதுமே தெய்வத்தை வணங்க நினைத்தும் தெய்வத்திற்குரிய பூஜைகளை செய்ய நினைத்தும் அதை செய்ய விடாமல் உனக்கு தடைப்பட்டு நிற்கிறது. அதை செய்ய விடாமல் உனக்கு வாழ்க்கையில் சோதனைகள் நடக்கிறது என்றால் அப்பொழுது நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? ஏதோ ஒன்று இங்கு தவறாக இருக்கிறது. தெய்வ சக்தி அங்கு முழுமையாக இருக்கிறது என்றால் எந்த வகையிலும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க மாட்டார்கள். எந்த நிலையிலும் அவர்களை நீ தேடிச் செல்லும் பொழுது அதை தடுத்து நிறுத்த மாட்டார்கள். எப்படியாவது உன்னை வந்து சேரும்படியான விஷயங்களைத்தான் அவர்கள் உருவாக்கி தருவார்கள். இதனையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இதனையெல்லாம் என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை என்ற ஒன்று உனக்குள் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய நம்பிக்கையினால் தெய்வத்திடமிருந்து ஒவ்வொன்றையும் நீ நிச்சயமாக சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். தெய்வத்திடமிருந்து ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ மனநிறைவோடு என்னவென்று மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என்னாலும் நான் வருவதை நீ உணர வேண்டும். உன் இல்லத்தில் தெய்வ சக்தி இருப்பதை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக தெய்வம் உன் இல்லத்திற்குள் வருவதை நீ தடுத்து நிறுத்த மாட்டாய். தெய்வம் உன் இல்லத்திற்குள் வருகின்ற சூழ்நிலைகளை நீ நிச்சயமாக வேண்டாம் என்று சொல்லிவிட மாட்டாய். என்னவாகும் என்றும் ஏதுவாகும் என்றும் நாம் நமக்காக ஏற்படுத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நம்மை காயப்படுத்துகின்ற இந்த நேரம் வரும் பொழுது நாம் எந்த உண்மைகளையும் தொலைத்துவிடக்கூடாது.
எந்த நம்பிக்கைகளையும் விட்டுவிடக்கூடாது. நல்லது நடக்க வேண்டி உனக்கு எல்லாமும் சரியாக நடக்கப் போகிறது. இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உனக்கு முழுமையாக என்னவென்று கிடைக்கப் போகின்றது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது நீ எல்லா விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நல்லதற்குத்தான் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி நான் வரும் பொழுது இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு முழுமையான நிறைவான எண்ணங்களை தந்துவிடும் என்பதிலும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, நல்ல சக்தி உள்ளே வரும் பொழுது அதை வரவிடாமல் தடுத்து நிறுத்துகின்ற ஒரு விஷயம் என்றால் அது தீய விஷயங்கள் தான். ஆனால் தீமைகளை எல்லாம் தான் தெய்வம் புரட்டி எடுத்து விடுமே. தீமைகளை எல்லாம் தான் அங்கு இருக்க தெய்வம் அனுமதி கொடுக்காதே. அப்படி இருக்கும் பொழுது எந்த விஷயம் இதை நடத்துகிறது? அப்படி இருக்கும் பொழுது எதனால் இது போன்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்பதனை உணர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றிலும் உனக்கு ஏற்படுகின்ற ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய அத்தனையையும் சரியாக எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற அத்தனையையும் உனக்கு நிறைவான புரிதலாக கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு எதையும் தாண்டி இந்த வாழ்க்கை அத்தனை மாற்றங்களையும் உறுதிப்படுத்தி தரும் பொழுது என் பிள்ளை அதையெல்லாம் நீ கவனமாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். நான் சொல்வது போல உன்னுடைய வீட்டிற்குள் தெய்வம் வரவிடாமல் ஒரு தீமை இருக்கிறது என்றால் ஏதோ ஒன்றுதான் உன் வீட்டு வாசலில் நின்று அவர்களை தடுத்து நிறுத்துகிறதல்லவா? அது என்னவென்று என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதை என்னவென்று என் பிள்ளை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நேரம் வாய்க்கின்ற பொழுது உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை புரிந்து கொள். உனக்கான மாற்றங்கள் எல்லாமும் உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதனை புரிந்து கொள். நம்பிக்கையோடு நாம் எதை செய்கிறோமோ அவை அத்தனையிலும் இந்த மாற்றங்கள் நமக்கு முழுமையான புரிதலை கொண்டு வந்து சேர்த்துவிடும். நமக்கு வேண்டியபடி எல்லா வெற்றிகளையும் நிச்சயமாக தந்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களும் சோதனைகளும் வேதனைகளும் போதும். உன் வீட்டு வாசலில் இருக்கின்ற இந்த விஷயம் நிச்சயமாக நல்ல சக்தியை உள்ளே வரவிடாமல் தடுத்து நிறுத்துகிறது என்றால் அதை உடனே நீ அப்புறப்படுத்த வேண்டும் அல்லவா? என்ன நடக்கிறது என்று கேட்கிறாயா என் குழந்தையே? உன்னுடைய வீட்டை நீ எப்பொழுதுமே சுத்தமாகவும் நல்லபடியாகவும் தெய்வம் வந்து தங்கும்படியாகவும் வைத்திருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய வீட்டு வாசலில் பழைய செருப்பை போட்டு வைத்திருக்கின்றாய். அதாவது பீய்ந்து போன செருப்பு உன் வீட்டு வாசலில் நிற்கிறது. தெய்வம் உள்ளே வரும் பொழுதே இதை கண்டதும் சட்டென்று நின்று விடுகின்றார்கள். இது எதிர்மறையான ஆற்றலை உன் இல்லத்திற்குள் கொண்டு வரக்கூடிய ஒரு வழி. அதாவது ஒரு செய்வினையோ ஒரு பில்லி ஏவல் சூனியங்களோ ஒரு இல்லத்திற்குள் தெய்வ சக்தி அதிகமாக இருக்கும் பொழுது அங்கு சட்டென்று நுழைந்து விட மாட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது அங்கு நுழைவதற்கான வாய்ப்புகளை நீ உருவாக்கி கொடுத்தால் மட்டுமே அது நடக்கும்.
அதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனை நீ என்னவென்று உணர்ந்து கொண்டால் அது நிச்சயமாக உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக சொல்லி தந்துவிடும். அதுபோலத்தான் இது போன்ற ஒரு தவறு நடக்கிறது என்றால் அந்த இடத்தில் நிச்சயமாக தெய்வ சக்தி உள்ளே நுழைந்து விட முடியாது. அந்த இடத்திற்குள் தீய சக்தி குடியேறிவிடும். இப்படித்தான் உன் வாழ்க்கையிலும் சில விஷயங்கள் நடந்து விட்டது. இதனை முதலில் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். முதலை எப்படி என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற எல்லா மாற்றங்களையும் என் பிள்ளை நீ கவனமாக உணர்ந்து கொண்டாயானால் நிச்சயமாக உனக்கு நல்லது நடப்பதை நீ என்றும் என்றென்றும் சரியாக தெரிந்து கொள்வாய். எப்பேற்பட்ட தீமைகளிலும் இருந்தும் என் பிள்ளை தன் வாழ்க்கையை மீட்டு கொண்டு வந்து விடுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் முன்னால் நான் நிற்கும் இந்த காலம் உனக்கு அத்தனை விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும். உனக்கு அத்தனை உண்மைகளையும் நம்பிக்கையோடு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனதால் என் பிள்ளை எதையுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு எல்லா நன்மைகளும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு எல்லா மாற்றங்களும் சரியாக கிடைப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்டு நடத்துகின்ற விஷயங்கள் இனி எந்த நேரத்திலும் உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ செய்யக்கூடிய ஒவ்வொன்றும் உனக்கு வேண்டியபடி நிலையானதொரு புரிதலை நல்லபடியாக உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் அம்மா சொல்வது போல உன்னுடைய வீட்டு வாசலுக்குள் பீய்ந்த செருப்பு, பழைய அழுக்கடைந்த துணிகள் என்று இதையெல்லாம் போட்டு வைக்காதே. வருகின்ற தெய்வம் வந்த வழியே சென்றுவிடும். அதுதான் உண்மை. எதிர்மறையான விஷயங்கள் இந்த இல்லத்தில் இருக்கிறது என்று சொல்லி அவர்கள் அங்கு இருக்காமல் சென்று விடுவார்கள். இது போன்ற நேரத்தை உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே நீ தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும். இது போன்ற ஒரு விஷயம் நடக்காமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை எல்லாவற்றையும் நீ கவனமாக தெரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் எல்லாமுமே சரியாக நடப்பதை நீ என்னவென்று ஏற்றுக்கொள்வாய். வராகி சொன்ன சொல் ஒவ்வொன்றையும் உன் வாழ்க்கையில் இருந்து நான் மீற மாட்டேன். வராகி சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நடப்பதை நீ கண்டுகொள்வாய். உனக்கென்று நான் என்ன தர நினைத்தாலும், உனக்கென்று நான் என்ன கொடுக்க ஆசைப்பட்டாலும் அத்தனையையும் நான் உனக்கு சரியாக நடத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொள். அத்தனை விஷயங்களும் உனக்கு நம்பிக்கையை கொடுப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள். யார் என்ன சொன்னாலும் யார் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, நீ சரியாக இருக்கிறாய் எனும் பொழுது தெய்வம் உன்னை தேடி வராமல் போய்விடுமா?
நீ எல்லா நிலையிலும் ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாகத்தான் செய்கிறாய் எனும் பொழுது தெய்வம் உன்னை தேடி வராமல் போய்விடுமா? நிச்சயமாக உனக்கு நல்ல மாற்றங்களை தெய்வம் கொடுக்கும். உனக்குள் பல நல்ல விஷயங்களை தெய்வம் எடுத்துச் சொல்லும். என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த வாழ்க்கையில் நின்று உனக்கு நம்பிக்கையை உறுதியாக நீ தெய்வத்தை தேடும் காலம் எல்லாமும் உனக்கு நல்லதாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அத்தனை விஷயங்களிலும் இந்த வாழ்க்கை உனக்குரிய மாற்றத்தை தருவதை நீ என்னவென்று உணர்ந்து கொள்வாய். சரியில்லை என்று சொல்லி புலம்பாமல் உனக்கு வேண்டியபடி எல்லா விஷயங்களையும் உனக்கு சரியாக கொடுக்க நான் வருகிறேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். அம்மாவின் அன்பு உனக்கு என்றுமே நல்ல மாற்றத்தை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகியின் அன்பு உன்னை எப்பொழுதும் நிச்சயப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதிர்ஷ்டங்களை தேடி தேடி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திட்டாலும் அவை அத்தனையிலும் இருந்து இனி உனக்கு புரிதல்கள் கிடைக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.